மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.
விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு 0091 990 816 585 6.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தேர்தல் பிரச்சாரத்தில் கலந்து கொண்ட மக்கள் மீது தாக்குதல், அதிகரிக்கும் வன்முறை. ரணிலுக்கு ஆதரவாக கொழும்பு கோட்டைக்கு களமிறங்கிய அரசியல் பிரதிநிதிகள். வாக்களிக்க விடுமுறை வழங்காத நிறுவன முதலாளிகளுக்கு வெளியான எச்சரிக்கை. வருடத்திற்கு 4 மில்லியன் சுற்றுலா பயணிகள் உறுதியளித்துள்ள அனுர. ரணில் அனுர கூட்டணியை தோற்கடிக்க வேண்டும், சஜித் பிரேமதாச. ரணில் அனுரவின் வெற்றியை தடுப்பதில் பெரும் சதிகள் ஆரம்பம். கடந்த 24 மணி நேரத்தில் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு கிடைக்கப்பட்டுள்ள முறைப்பாடுகள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
மொனராகலையில் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார நடவடிக்கையில் ஈடுபட்டவர்கள் மீது கும்பல் ஒன்று தாக்குதல் மேற்கொண்டது. தாக்குதலில் 4 பேர் காயமடைந்துள்ள நிலையில் புத்தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தேர்தல் பிரச்சார நடவடிக்கையை முடித்துக் கொண்டு பஸ்ஸில் பயணித்துக் கொண்டிருந்த போது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மொனராகலையில் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளரான அனுரகுமார திசநாயக்கவுக்கு ஆதரவாக நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களே தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளனர். சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ஜூலை மாதம் 31ஆம் தேதி முதல் இதுவரை 3828 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெற்றிக்காக நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க, ஜனாதிபதி ஆலோசகர் சாகல ரட்நாயக்க, ரவி கருணாநாயக்க ஆகியோரின் தலைமையில் கொழும்பு மாவட்ட மக்களுக்கு தெரிவிக்கும் துண்டு பிரசுரம் வழங்கும் நிகழ்ச்சி ஒன்று இடம்பெற்றுள்ளது. கொழும்பு மணிக்கூட்டு கோபுரத்திற்கு அருகாமையில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த வேலை திட்டம் கோட்டை தொடருந்து நிலையம், கோட்டை பிரதான பேருந்து நிலையம், பஸ்தியன் மாவத்தை, போதிராஜ மாவத்தை பிரதான வீதி, ஹட்டி வீதி, அதுலசம்பி உட்பட்ட ஒவ்வொரு வீதியிலும் முன்னெடுக்கப்பட்டது. அதில் கொழும்பு கோட்டை வர்த்தக சமூகத்தினர் உட்பட பெருந்திரளான மக்கள் கலந்து கொண்டுள்ளனர். இந்த வேலை திட்டத்தை 2 நாட்களுக்குள் நடத்த திட்டமிட்டிருந்த போதிலும் கொழும்பு நகரில் யாரும் எதிர்பார்க்காத வகையில் முதல் நாளிலேயே பெரும் மக்கள் கூட்டம் அலைமோதியுள்ளது. மேலும் கொழும்பு கோட்டையை அண்மித்த பகுதியில் வரவேற்பு நிகழ்வுகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. சுயதொழில் புரிவோர் சங்கம், சுயதொழில் புரிவோர் பெண்கள் சங்கம், மக்கள் குரல் அமைப்பு உணவகங்கள் மற்றும் உணவக உரிமையாளர்கள் சங்கம், தமிழ் கலைஞர்கள் சங்கம், தேசிய பல்கலைக்கழக முன்னணி சுயதொழில் புரிவோர் படை நுகர்வோர் முன்னணி உள்ளிட்ட பல அமைப்புகள் இதற்காக இணைந்து கொண்டுள்ளன. ஜனாதிபதி தேர்தலின் போது வாக்களிப்பதற்காக ஊழியர்களுக்கு விடுமுறை வழங்காத நிறுவன முதலாளிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என பப்ரல் அமைப்பு தெரிவித்துள்ளது. தனியார் துறை மற்றும் அரையரசு ஊழியர்களுக்கு வாக்களிப்பதற்காக விடுமுறை அளிக்குமாறு அனைத்து தனியார் துறை நிறுவனங்களையும் பாப்ரல் அமைப்பு ஏற்கனவே அறிவித்துள்ளது. ஒரு முதலாளி இதனை புறக்கணித்து நீதிமன்றத்தின் முன் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு 2 லட்சம் அபராதம் மற்றும் 1 மாத சிறை தண்டனை விதிக்கப்படும் என்று அமைப்பு நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹண ஹெட்டிராஜை தெரிவித்துள்ளார். மேலும் இதுபோன்ற சம்பவங்கள் நடந்தால் தேர்தல்கள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் இதுபோன்ற சம்பவங்கள் ஏதேனும் இருந்தால் உடனடியாக தெரிவிக்குமாறு பெப்ரல் அமைப்பு தனியார் துறை மற்றும் அரை அரசு ஊழியர்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தில் வருடத்திற்கு 4 மில்லியன் சுற்றுலா பயணிகளை நாட்டிற்கு ஈர்க்கும் வகையில் சுற்றுலாத்துறையை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என அக்கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். மொனராகலையில் நேற்றைய தினம் நடைபெற்ற மக்கள் பேரணியில் உரையாற்றிய போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு சுற்றுலாத்துறை, மீன்பிடி கைத்தொழில், தகவல் தொழில்நுட்பத்துறை மற்றும் விவசாயத்துறை போன்ற பகுதிகளில் பொருளாதாரத்தை புத்துயிர் பெறுவதற்கான உடனடி நடவடிக்கைகளாக அபிவிருத்தி செய்யக்கூடிய பகுதிகளாக இனங்காணப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தொடர்ந்தும் அவர் தெரிவிக்கையில், பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கான உடனடி நடவடிக்கையாக சுற்றுலாத்துறையை அபிவிருத்தி செய்ய முடியும். இலங்கைக்கு ஒரு வருடத்திற்குள் அதிகபட்ச சுற்றுலா பயணிகளின் வருகை 2.3 மில்லியன் மட்டுமே. வருடத்திற்கு 4 மில்லியன் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் வகையில் தொழில்துறையை மேம்படுத்துவோம். இந்தியாவிலும் சீனாவிலும் 400 மில்லியன் நடுத்தர சுற்றுலா பயணிகள் இருக்கின்றார்கள். அதில் 120 மில்லியன் பயணிகள் வருடத்திற்கு சுற்றுலாவிற்காக நாட்டை விட்டு வெளியேறுகின்றனர். இலங்கையில் ஒரு மூலோபாய முக்கியத்துவம் வாய்ந்த இடத்தில் அமைந்துள்ளது. எங்களிடம் சிறந்த கடற்கரை, மத்திய மலைகள், வனவிலங்கு மண்டலங்கள், சிறந்த நாகரிகம் மற்றும் சுற்றுலாவிற்கு ஏற்ற பழங்கால மரபுகள் உள்ளன என்றார். ஜனாதிபதி வேட்பாளர்களான ரணில் விக்ரமசிங்க மற்றும் அனுரகுமார திசநாயக ஆகியோரின் தந்திர கூட்டணியை தோல்வியடைய செய்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். தெபரவெவ நகரில் நடைபெற்ற மக்கள் வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் மேற்கொண்டவாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த நாட்டில் கருத்து சுதந்திரமும் விரும்பிய முறையில் அரசியல் செய்யவும் சுதந்திரம் இருக்கின்றது. இங்கு உருவெடுக்கின்ற கொடிய பாசிவாதத்துக்கும் வன்முறைக்கும் மிலேச்சத்தனத்துக்கும் மக்கள் ஆதரவு அளிக்கின்றார்களா என்று கேள்வி எழுப்புகின்றோம். பொதுமக்களின் யுகத்துக்காக எந்த சந்தேகமுமின்றி ஐக்கிய மக்கள் சக்திக்கு உந்து சக்தியை பெற்றுத்தருமாறு வேண்டுகோள் விடுக்கின்றோம். தற்போது நாட்டை தீமூட்டிய குழுவும் வங்குரோத்தடைய செய்த குழுவுக்கு பாதுகாப்பு வழங்குகின்றவர்களும் ஒன்றாக இணைந்துள்ளார்கள். ரணிலும் அனுரவும் அரசியல் செய்து கொண்டு இன்று தேனிலவை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த தேனிலவு கொண்டாட்டை நிறுத்த வேண்டும். ஐக்கிய மக்கள் சக்தி விவசாய கடனை ரத்து செய்வதால் அனுரவும் ரணிலும் எதிர்க்கு எதிராக ஒன்றிணைந்திருக்கின்றார்கள். குறைந்த விலையில் உரம் வழங்குவதற்கும் வீடுகளை அமைத்துக் கொடுப்பதற்கும் எரிபொருள் நிவாரணம் வழங்குவதற்கும் இவர்கள் எதிராக இருக்கின்றமையாலே தற்போது ஒன்றாக இணைந்து கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் தொடர்ந்து அசௌகரியத்துடன் இருப்பதையும் ரணிலும் அனுரவும் விரும்புகின்றார்கள். வேளாண்மை விவசாயிகளையும் பால் பண்ணையாளர்களையும் பாதுகாப்பதற்கு இவர்கள் எதிராக இருக்கின்றார்கள். எனவே இந்த ரணில் அனுர ஆகியோரின் தந்திர கூட்டத்தை தோல்வியடைய செய்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். மக்களுக்காக அர்ப்பணிப்புடன் செயல்படுகின்ற ஐக்கிய மக்கள் கூட்டணியின் பொதுமக்களுடைய யுகத்துக்கு பலத்தை பெற்றுத் தருமாறு கோரிக்கை விடுக்கின்றோம். இன, மத, குல பேதங்களை மறந்து ஐக்கிய மக்கள் சக்தியை வெற்றி பெற அனைவரும் ஒன்றிணையுமாறு அழைப்பு விடுக்கின்றோம் என கூறியுள்ளார். இன்னும் ஒரு வார காலத்திற்குள் நாட்டின் அடுத்த தலைவரை தேர்வு செய்வதற்கான ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் வேட்பாளர்களின் பிரச்சார நடவடிக்கைகள் தீவிரமடைந்துள்ளன. இலங்கையின் அடுத்த ஜனாதிபதி யார் என்பது தொடர்பில் மக்களிடத்தில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உள்ள நிலையில் பல கருத்து கணிப்புகள் முடிவுகளும் தொடர்ந்து வெளியாகி வருகின்றன. குறிப்பாக பிரதான வேட்பாளர்களான ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாஸ், அனுரகுமார திசாநாயக்க உள்ளிட்டவர்களுக்கு இடையிலான போட்டி நிலை அதிகரித்து காணப்படுகின்றது. இந்த நிலையில் பிராந்தியத்திலே காணப்படுகின்ற நாடுகளை பொறுத்தமட்டில் ரணில் விக்ரமசிங்கவை கையாள்வது மிகவும் கடினமான ஒன்று என்று கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொருளியல் துறை பேராசிரியர் எம். கணேசமூர்த்தி தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கடந்த 24 மணி நேரத்திற்குள் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு 214 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி தேசிய தேர்தல் முறைப்பாடு முகாமைத்துவ நிலையத்திற்கு சட்டத்தினை மீறியதாக 62 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. மொத்த முறைப்பாடுகள் மேலும் மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு சட்டத்தினை மீறியதாக 152 முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இதற்கமைய கடந்த 24 மணி நேரத்திற்குள் மேலதிக 4 முறைப்பாடுகளுடன் சேர்த்து சுமார் 105 முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதேவேளை கடந்த ஜூலை 31ஆம் தேதி தொடக்கம் செப்டம்பர் 12ஆம் தேதி வரை அறிக்கையிடப்பட்ட மொத்த முறைப்பாடுகளின் எண்ணிக்கை 3828 என ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.